கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் வாக்குத்தத்தம் ஆமோஸ் 8:11ஆம் வசனம். இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். ஆகார குறைவினால் உண்டாகிய பஞ்சம் அல்ல, ஜலக்குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆம் பிரியமானவர்களே, நம் தேசத்தில் பஞ்சத்தை அனுப்பும் நாள் வரும். உணவு குறைவினால் உண்டாகும் பஞ்சமும் இல்லை, தண்ணீர் குறைவினால் உண்டாகும் பஞ்சமும் இல்லை என்கிறார். மற்றும் கர்த்தரின் வசனங்களை நாம் கேட்க கிடைக்காத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் எல்லோரும் கர்த்தரின் வசனத்தை கேட்டு அதன்படி வாழ கர்த்தராகிய ஆண்டவர் நாம் அனைவரையும் வழிநடத்தி செல்வாராக. ஆமென்.